இலங்கை வைத்திய சங்கம் ஒழுங்கு செய்திருந்த குறித்த பேரணி அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் இடம்பெற்றது. சுகாதார அமைச்சின் செயலாளர் விசேட வைத்தியர் அனில் ஜெயசிங்க, பெருந்தெருக்கள் அமைச்சின் செயலாளர் கபில பெரேரா, இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ ஆகியோரும் இணைந்திருந்தனர். இலங்கையில் பிரபல விளையாட்டு வீரர்கள் சிலரும் முப்படையினர், போலீசார் ஆகியோரும் குறித்த செயற்பாட்டில் தமது பங்களிப்பை வழங்கினர். காலிமுகத்திடலில் ஆரம்பமான பேரணி விகாரமகாதேவி பூங்கா வரை சென்று பொதுமக்கள் தெளிவுபடுத்தப்பட்டனர்.
අපේ රටේ සාමාන්‍යයෙන් මාර්ග අනතුරු විශාල ප්‍රමාණයක් වෙනවා.
எமது நாட்டில் சாதாரணமாக பெருமளவில் வீதி விபத்துக்கள் இடம்பெறுகின்றன.
මරණත් විශාල වශයෙන් වාර්තා වෙනවා. ඒ වගේම ඒ නිසා අපේ රෝහල් පද්ධතියට, සෞඛ්‍ය අංශයට විශාල පිරිවැයක් වාර්ෂිකව දරා ගන්න සිද්ධ වෙනවා.
அதேபோன்று மரணங்களும் பெருமளவில் பதிவாகின்றன. விபத்துக்களினால் சுகாதாரத்துறைக்கு பெருமளவு செலவு ஏற்படுகிறது.
මේවා වළක්වා ගත හැකි අනතුරු සහ වළක්වා ගත හැකි මරණ.
இவை தடுக்கக்கூடிய விபத்துக்கள் மற்றும் மரணங்கள். அவற்றை தடுத்தால் சுகாதாரத்துறையை மிகவும் வினைத்திறனாக முன்னெடுப்பதற்கான நிதியை செலவிட முடியும்.
මේ මරණ වළක්වා ගත්තොත්, මේ අනතුරු වළක්වා ගත්තොත් අපිට ඇත්තටම සෞඛ්‍ය මීට වඩා වැඩි කාර්යක්ෂමතාවයකින් මේ මුදල් යොදවන්නත් පුළුවන්.
நாட்டுக்கும் பொருளாதார ரீதியில் நன்மை ஏற்படும். வீதி ஒழுங்குகள் உருவாக்கப்படல் என்பது நாட்டில் எவருக்கும் சிறந்தது.
අපේ සෞඛ්‍ය කාර්ය මණ්ඩලය මීට වඩා කාර්යක්ෂමව සේවා යොදවන්නත් පුළුවන්. අනෙක් පැත්තෙන් රටටත් ඒක ආර්ථික වශයෙන් විශාල ලාභදායී තත්ත්වයක ප්‍රතිලාභිකුත් වෙනවා.
அதனை கருத்தில் கொண்டே இலங்கை வைத்தியர் சங்கம் சகல தரப்பினரையும் ஒன்றிணைந்து இந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்துள்ளது.
ඒ වගේම මාර්ග විනයක් හදනවා කියලා කියන්නේ රටේ කාටත් හොඳයි.
ஜனாதிபதியின் பங்களிப்பு இதில் காணப்படுகிறது.
ඉතින් මේ ආදී සියලු දේවල් පෙරදරි කරගෙන තමයි ශ්‍රී ලංකා වෛද්‍ය සංඝ ඒ සියලු පාර්ශ්වයන් ඒකරාශී සියලු අමාත්‍යාංශ ඒකාබද්ධ කරගෙන මේ වැඩසටහන දියත් කළ යුතුයි කියලා.
சகல அமைச்சுக்களையும் இணைத்துக் கொண்டு இதனை முன்னெடுக்க வேண்டும் என குறிப்பிடுகின்றார்.
රිය අනතුරු ඇතිවීම සඳහා ඇත්ත වශයෙන්ම ප්‍රධාන වශයෙන් බලපාන්නේ මානුෂික කාරණේ.
வாகன விபத்துக்கள் ஏற்படுவதற்கு பிரதானமாக மன ரீதியிலான விடயங்கள் காரணமாக அமைகின்றன.
අපි කියන හියුමන් ෆැක්ටර් කියලා.
நாம் சாரதிகளாகவும் பாதசாரிகளாகவும் சிந்தித்து செயற்பட்டால் இந்த விபத்துக்களை குறைத்துக் கொள்ள முடியும்.
ඇත්ත වශයෙන්ම අපි කල්පනාකාරී වෙනවා නම්, රථ ධාවනයේදී කල්පනාකාරී වෙනවා නම්, ඒ වගේම පදිකයින් වශයෙන් කල්පනාකාරී වෙනවා නම් මේ අනතුරු අවම කර ගැනීමේ හැකියාව තියෙනවා.
இது எமது செயற்பாட்டோடு தொடர்பட்ட விடயம். வாகனங்களின் நிலையும் இதில் தாக்கம் செலுத்தும்.
මොකද මේක තනිකර අපගේ චර්යාව හා සම්බන්ධ වෙච්ච ඇතිවිය යුතු ධනාත්මක ආකල්ප ඇති කිරීම.
மக்கள் மத்தியில் இது தொடர்பில் நேர்மறையான எண்ணங்களை ஏற்படுத்துவதே இச்செயற்பாட்டின் நோக்கம்.